السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقانه المزيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم சதகல்லாஹூல் மௌனானேன் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக ஆமீன் அன்பிற்குனி அன்பிற்குனி அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் உலகில் மக்களை நேசிப்பதற்கான பல காரணங்கள் இருக்கலாம் உலகில் நம்முடைய காரியங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக ஆகி இருக்கிறது என்பதற்காக இது போன்ற பல காரணங்கள் நாம் ஒருவரின் மீது வைக்கக்கூடிய பாசத்திற்கும் நேசத்திற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடுவது உண்டு ஆனால் பெருமானார் சல்லல்லாஹு அலிவாசல்ல அன்னவர்களை அல்லாஹு தலா குரானில் அறிமுகப்படுத்தப்படுகிற பொழுதே அன் நபி யூ பில் முக்மீன் அன் ஹுசைன் பெருமானார் சல்லல்லாஹு வஸல்லம் மன்னர்கள் முஹ்மீன்களுடைய உயிரை விடவும் மேலானவர்கள் என்று அல்லாஹு தலா குரானின் குறிப்பிடுகிறான் பொதுவாகவே முஃபஸிர்கள் திருக்குர்ஆன் விளக்க உரையாளர்கள் அன்பை பாசத்தை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் மீது வைக்கக்கூடிய பாசத்தை நான்கு வகையாக பிரிக்கிறார்கள் முதலாவது ஒரு மனிதன் பிற மனிதனை அழகுக்காக வேண்டி அவன் நேசிப்பான் அழகாக இருந்தால் இயற்கையாக அவன் மீது பாசம் வருவது உண்டு இரண்டாவது தனக்கு ஏதேனும் அவர் உபகாரம் செய்திருப்பார் அவரின் மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல காரியம் நமக்கு நடந்திருக்கும் நம் வாழ்வில் நாம் மிகவும் கீழ்த்தரமானவர்களாக ஒரு பொருளாதாரத்தில் மிகவும் குறைந்தவர்களாக நாம் இருந்திருப்போம் நம்மை அவர் நம் வாழ்வை தூக்கிவிட்டவராக இருப்பார் நமக்கு பெரும் உபகாரம் செய்தவராக இருப்பார் எனவே நாம் அவரை நாம் நேசிப்போம் மூன்றாவது அவர் நறுகுணம் உள்ளவராக இருப்பார் எல்லோரிடமும் சகஜமாக ஓப்பனாக பழகக்கூடிய பின்னால் போய் வேறு மாதிரியும் முன்னால் ஒரு மாதிரியும் பேசாமல் எப்பொழுதும் ஒரே மாதிரி எல்லோரிடமும் பேசக்கூடிய நற்பண்பு உள்ளவராக அவர் இருப்பார் எனவே நாங்கள் அவரை நேசிப்போம் நான்காவதாக அவர் நமக்கு உறவுக்காரராக இருப்பார் எனவே இந்த நான்கு காரணத்திற்காக வேண்டி ஒரு மனிதன் பிற மனிதனை நேசிக்கிறான் என்று முஃபஸிர்கள் நமக்கு விளக்கும் சொல்கிறார்கள் பெருமானார் செல்லல்லார் செல்லம் அவர்களை நாம் நேசிப்பது எந்த அடிப்படையில் இந்த நான்கும் பொருந்துமா அல்லது வேறு வகையா என்று நாம் யோசிக்க போனால் இந்த நான்கு வகையும் பெருமானார் சல்லல்லா வளைவசலம் அல்லவர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் முதலாவது அழகு பெருமானார் செல்லல்லாஹும் அழைவு செல்லும் அவர்களை விட உலகில் மிக அழகானவர் வேறு யாரும் எந்த ஒரு படைப்புமே இல்லை அதனால்தான் அசாணை போன சாபித்து ரதையல்லா வாங்குவர்கள் பெருமானாரை புகழ்கிற பொழுதே யார் அசூர் நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அதே போல படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் உலகில் உங்களை விடவும் அழகான ஒரு குழந்தையை எந்த ஒரு பெண்ணும் பெற்றெடுக்கவில்லை என்றெல்லாம் பெருமானார் செல்லல்லாஹெல்லும் அவர்களை புகழுவார்கள் யூசுப் அலை இஸ்லாம் அவர்களுடைய அழகை குறித்து அல்குரான் பேசுகிறது அவருடைய அழகை பார்த்த எல்லாம் அவர்கள் தன்னுடைய கையை கத்தியால் அறுத்து கொண்டார்களாம் அந்த உணர்வு கூட இல்லாமல் யூசுஃப் அலி அவருடைய அழகை பார்த்து பர்மித்து போனார்கள் ஆனால் நமக்கு மொஹத்தீசின்கள் விளக்கம் குறைகிறார்கள் ஆயிரம் யூசுப் அலிசலாம் வந்தாலும் கூட பெருமானார் சல்லல்லாஹ் அலையுஸ்லம் அவர்களுடைய அந்த நெற்றியினுடைய அந்த அழகை பார்த்தாலே அந்த பெண்கள் எல்லாம் தன்னுடைய உள்ளத்தை உடைத்து கொள்வார்கள் அவ்வளவு அழகானவர்கள் பெருமானார் செல்லல்லாஹ் அலிவாசலாம் ஆக அழகிலும் பெருமானார் செல்லல்லாஹுலும் அவர்கள் முதன்மைத்துவம் பெறுகிறார்கள் குணத்தாலும் முதன்மைத்துவம் பெறுகிறார்கள் அல்லாஹுவே அலுகுராங்கின் புகழுகிறானே வைன்னு நபி நீங்கள் மகத்தான உயர்வான குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹுவின் வாயாலேயே நற்சான்று பெற்றார்கள் பெருமானார் செல்லாஹு உலைவசுலும் குணத்தாலும் அழகாலும் குணத்தாலும் உயர்ந்திருக்கிறார்கள் மூன்றாவது உபகாரத்தாலும் அப்படி என்ன உபகாரம் செய்தார்கள் நாம் ஒன்றும் நபிகளாரின் காலத்தில் வாழவில்லையே நபிகளாரின் காலத்திற்கும் நமக்கும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வருடம் கடு ஆகிவிட்டதை அப்படி என்ன நமக்கு உபகாரம் செய்திருக்கிறார்கள் என்று நாம் யோசிக்க போனால் இன்றைக்கெல்லாம் நாம் ஒரு முஸ்லீமாக ஒரு தொப்பியுடனும் ஒரு தாடியுடனும் ஒரு ஜிப்பாவுடனும் இங்கே நாமெல்லாம் ஒரு முஸ்லீமாக நிம்மதியாக வாழ முடிகிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் பெருமானார் செல்லல்லா வலைவசலம் அவர்கள்தான் காரணம் பெருமாளார் சல்லல்லாஹ் வளைவு செல்லும் மாத்திரம் இந்த உலகில் படைக்கப்படவில்லை என்றால் ஒரு வார்த்தை இப்படி சொல்வார்கள் இருந்திருந்தால் இந்த அகிலமே படைக்கப்பட்டிருக்காது என்று கூறுவார்கள் அப்படிப்பட்ட பெருமாளாரின் படைப்புக்காக ஏங்கி தவித்தது இந்த உலகம் அப்பேற்பட்ட நபிகளாரை பெற்றிருக்கிற நாம் நமக்கு செய்த பெரிய உபகாரம் இந்த இஸ்லாம் இந்த மார்க்கம் மார்க்கத்தின் பிரகாரம் நம்மை இந்த அளவிற்கு இன்ற அளவிலும் நம்மை வாழ செய்திருக்கிறார்கள் அல்லவா இதைவிட மிகப்பெரிய உபகாரம் வேற என்ன வேண்டும் நான்காவது உறவு பெருமானாருக்கும் நமக்குமான உறவு என்ன இதை அல்லாஹு தாலாவே குரானில் குறிப்பிடுகிறான் அன் நபியூ அவுலா பில் முக்மினீனமின் அன்புசிஹின் பெருமானார் செல்லல்லா முனைவசல்லம் அண்ணவர்கள் ஒப்மீன்களுடைய உயிரை விடவும் மேலானவர் என்று கூறிய அல்லாஹு தாலா அடுத்த வார்த்தையை கவனியுங்கள் அவர்களுடைய மனைவி அவர்களுடைய ஒப்மீன்களுக்கு தாய் தாய்மார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார் நபிசல்லாஹூ அலி வஸ்லம் மனைவி நமக்கு தாய் என்றால் நபி நமக்கு தந்தை தானே நபிசல்லாஹூ அலையவஸ்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு தந்தை அவருடைய மனைவி நமக்கெல்லாம் தாய்மார்கள் என்கிற ஒரு வர ஒரு வார்த்தை அல்லாஹு தாலா அல்குரான் என்று பதிவு செய்கிறான் ஆக பெருமானார் செல்லல்லாஹ் மனைவ செல்லும் நமக்கு மாமா மச்சான் வழிமுறை அல்ல நம்முடைய அத்தா அவர்கள் நம்முடைய தந்தை ஆகவே தந்தை தந்தையிடம் வரக்கூடிய அந்த பாசம் அந்த அன்பு இயற்கையாக வரும் ஒரு தாயை நேசிக்கிறோம் ஒரு தந்தையை நேசிக்கிறோம் காரணம் எல்லாம் இருக்காது ஏனென்றால் அவர் நம்மை பெற்று எடுத்தால் அந்த தாயினை பெற்றெடுத்தால் எனவே நான் அவரை நேசிக்கிறேன் என்று தான் நேசிப்போமே ஒழிய காரணமெல்லாம் இதற்கு தேடிக்கொண்டு இருக்க மாட்டோம் எனவே தான் பெருமானால் செல்லெல்லாம் வளைவசில மன்னர்களும் நமக்கு தந்தையுடைய அந்தஸ்திரை இருக்கிறார்கள் எனவே நாமும் இயற்கையாக அவர்களின் மீது நாம் பாசம் வைக்கக்கூடிய நேசர்களாக நாம் மாற வேண்டும் ஏனென்றால் சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் எப்படி தெரியுமா நோசித்தார்கள் குபேபுர் வன்கு தூக்கும் மேடையில் ஏறுவதற்காக வேண்டிய எதிரிகள் எல்லாம் அவர்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள் அப்பொழுது எதிரிகள் எல்லாம் கேட்கிறார்கள் இந்த இடத்திலே பெருமானாரை விட்டுவிட்டு நீ செல்கிறீரா நீ தப்பித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்று எதிரிகள் கூற ஹுபேபு ரதியல்வாஹன்பு சொன்ன வார்த்தை வரலாற்றின் பொன்னீடுகளால் பதிக்கப்பட வேண்டிய வார்த்தை சொன்னார்கள் ஹுபேபு ரஜியல்வாஹு அன்பு ரசூருல்லாகி செல்லல்லாம் அலைவசலம் அவர்கள் மீது அவர்களை இந்த தூக்கும் மேடையில் ஏற்றுவது அல்ல அவருடைய காலில் ஒரு குத்துவது சரியா அல்லது நான் இந்த தூக்கும் மேடையில் ஏறுவது சரியா என்று கேட்டால் நான் இந்த தூக்கு மேடையில் ஏறுவது விழுவதுதான் சரி பெருமானார் செல்லல்லா மலையுசமோடைய காலில் ஒரு முள் குத்துவதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம் என்று ஹுபை பிரதியுல்லா அன்பு சொன்ன இந்த வார்த்தையை போதும் சஹாபாக்கள் ரசூருல்லாக எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்பதை நம்மால் புரிய முடிகிறது அன்பிற்குரியவர்களே எல்லாம் அல்ல அல்லாஹூ தாரா நம்மையெல்லாம் நபிகளாரை நேசித்து அவர்களுடைய வாழ்க்கையின் வழிமுறையின் பிரகாரம் வாழக்கூடிய தோஃபிக்கு தருவானாக ஆமீன் வாகிரதான் அஹமதுல்லாஹி ரம்பிலாடமி